கண்மணி, நீ வந்து ரொம்ப நேரம் ஆகுதாமா? மன்னிச்சிருமா, மாமாவுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாயிடுச்சு.
மாமா அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல விடுங்க. நான் சொன்னதெல்லாம் சரியா முடிச்சிட்டீங்களா இல்லையா?
இந்த ராமுகிட்ட ஒரு காரியத்தை சொன்னா முடிக்காம இருப்பனா என்ன? எல்லாம் காண கச்சிதமா முடிச்சிட்டேன். கண்மணி, நீ சொன்னதை விட எல்லாத்தையும் தரமா முடிச்சு வச்சிருக்கேன். அப்புறம்
சரி சரி விடுங்க, தலையை சொரியாதீங்க. என்னன்னு எனக்கு புரியுது. பணம் தானே, உங்க அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துட்டு போங்க, அதில் போட்டு விட்டுறேன்.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதை உன்கிட்ட தெரிஞ்சுக்கலாமா?
சொல்லுங்க மாமா, என்ன சந்தேகம் உங்களுக்கு?
கனிமொழி உன் கூட பிறந்த தங்கச்சி தானே?
இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு? அவ என் கூட பிறந்த தங்கச்சி தான்.
நான் ஏன் கேக்குறேன்னு உனக்கு புரியலையாமா? அது எப்படி நான் என் வாயால கேக்குறது?
நீங்க கேக்குறது எனக்கு நல்லா புரியுது மாமா. என்னடா இந்த பொண்ணு கூட பிறந்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிருக்காளேன்னு கேக்குறீங்க அதானே? மாமா, அவ என்னோட கூட பிறந்த தங்கச்சி தான். ஆனா ஒரு நாளும் அவளை நான் அப்படி நினைச்சதே கிடையாது. என் வாழ்க்கையே நாசம் பண்ண வந்த எதிரி அவ. நான் என் அப்பா அம்மா எல்லாரையும் பிரிஞ்சு இருக்க காரணமே அவ தான். அவ என்னைக்கு எனக்கு தங்கச்சியா வந்து பிறந்தாலோ அன்னையிலிருந்து என் அப்பா அம்மா என்னை சுத்தமா வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவளுக்கே மொத்த பாசத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனாலதான் நான் அனுபவிச்ச கஷ்டத்தெல்லாம் அவ அனுபவிக்க வேணாமா? அதுக்குத்தான் அவ வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த கொடுமைக்கார வலையில அவளை சிக்க வச்சேன். இப்போ அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிருக்கான்னு ஒருத்தன். அவனை மட்டும் சாதாரணமா எடை போட்டுறாதீங்க மாமா. அவனுக்கு பொண்ணுங்கனாலே சுத்தமா பிடிக்காது. அவனை பொறுத்தவரை பொண்ணுங்களா அவனுக்கு வேலை செய்யற வேலைக்காரர் அடிமைங்க மாதிரி. இத்தனை வருஷமா நான் இல்லாம இந்த கனிமொழி எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பா. இப்பதான் நான் வந்துட்டேன்ல, இனிமே அவளை நான் சந்தோஷமா இருக்க விட்டுருவனா? மாமா, நான் உன்னை கேள்விப்பட்டேன், அவ யாரோ கலைன்னு ஒருத்தவனை லவ் பண்ணாலாமே. அவனை நான் பார்க்கணும் மாமா.
அவனை எதுக்குமா நீ பார்க்கணும்? அவன் ஒரு சில்லற பையன். உன் தங்கச்சியெல்லாம் லவ் பண்ணல, அவன் தான் இவ பின்னாடி சுத்திக்கிட்டு கிடந்தான். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆஹ் உன் தங்கச்சி கல்யாணம் பண்ணியிருக்கால வீரா, அவனோட ஃப்ரெண்டு கூட. அந்த கலை சரியான ஆளுமா. எனக்கே தெரியாம அடிக்கடி இப்பெல்லாம் உன் தங்கச்சியை போய் பார்த்துட்டு வரான் போல இருக்கு. அவனுக்கு முதல்ல ஒரு முடிவு கட்டணும். இன்னும் ரெண்டு முறை அந்த வீட்டுக்கு அவன் போனா எல்லாமே வீணா போயிடும். உன் தங்கச்சியை வச்சுதான் அந்த வீரா கிட்ட இருந்து இன்னும் கொஞ்சம் பணத்தை கறக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
நீங்க ஏதோ பண்ணிக்கோங்க மாமா, எனக்கு முதல்ல அந்த கலையை பார்க்கணும்.
அவனை எதுக்குமா நீ பார்க்கணும்?
அவன் தானே என் தங்கச்சியை லவ் பண்ணா. அவனை நான் கல்யாணம் பண்ணி அவ முன்னாடி நான் வாழ்ந்து காட்டணும் மாமா. அவளுக்கு உண்டானது எதுவுமே அவளுக்கு கிடைக்க கூடாது. அதுக்காக நீங்க சீக்கிரம் ஏற்பாடு பண்ணுங்க. உங்களுக்கு சேர வேண்டியதை நான் கொடுக்குறேன். சரிங்களா மாமா?
சரிம்மா, கண்டிப்பா. அந்த கலையோட அம்மா எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க. அவங்க கிட்ட போய் நீ ஒரு ரெண்டு முறை பேசினா போதும், உடனே உனக்கும் அந்த கலைக்கும் கல்யாணம் நடந்துரும். ஆனா உன் புடிக்கி அவன் கொஞ்சம் சரி வர மாட்டான். அவன் ஒரு முரட்டு பையன். நீ உன் தகுதிக்கு தேவையில்லாம அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
ஏன் மாமா, அவனை நான் என்ன அவன் கூட சந்தோஷமா வாழறதுக்காகவா கல்யாணம் பண்றேன்? அந்த கனிமொழியை பழி வாங்கணும், அதுதான் என்னுடைய முழு குறிக்கோளும். ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நிமிஷமும் என் வாழ்க்கையை அழிச்சவளை நான் சும்மா விட மாட்டேன். அவளால தான் என் அப்பா அம்மா என்னை கொண்டு ஹாஸ்டல்ல விட்டாங்க.
அவளால தான் நான் என் அப்பா அம்மாவை பிரிஞ்சேன். அவ சந்தோஷமாவே இருக்கக்கூடாது மாமா. அவ அணு அணுவா கொடுமை அனுபவிக்கிறத என் கண்ணால நான் பார்க்கணும்.
சரிம்மா கண்மணி, சரி. நீ சொல்ற மாதிரியே அந்த கலைக்கும் உனக்கும் கல்யாணம் ஏற்பாடு சீக்கிரம் பண்ணிடுறேன். ஆனா அதுக்கு கொஞ்சம் செலவு அதிகமாகும்.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் கொடுக்க தயாரா இருக்கேன். இன்னும் எண்ணி ஒரே வாரத்துல நான் அந்த கலையரசனை கல்யாணம் பண்ணணும்.
இந்த உடனே வேலையை ஆரம்பிக்கிறேன். ஒரு வாரம் என்ன, இன்னும் ரெண்டு நாள்ல உனக்கும் அவனுக்கும் கல்யாணம்.
ஓகே மாமா, முக்கியமான விஷயம் இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்க யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது.
ஸ்ரேயா, ஏ ஸ்ரேயா, வேக்கப்யா, டைம் ஆயிடுச்சு. ஸ்ரேயா, இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, உனக்கு தெரியுமா தெரியாதா? இடியட், எப்படி தூங்குற பாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவெல்லாம் ஒரு நாளும் காலையில எழுந்து சூரியனை பார்த்ததே இல்ல. அந்த பொண்ணு மட்டும் எனக்கு இல்ல, இந்த மீட்டிங்கே கேன்சல் ஆயிருக்கும். அப்புறம் அவ்வளவுதான், எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டு வீட்டுல வந்து உட்காந்துருக்க வேண்டியதான். முக்கியமான ஃபைல்ஸ்லாம் வேற இவகிட்ட தான் இருக்கு. இவ இல்லாம மீட்டிங்க்கும் போக முடியாது. இப்ப என்ன செய்ய? ஸ்ரேயா,
ஏய் டார்லிங், என்னையா? எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் தூங்கணும், டிஸ்டர்ப் பண்ணாத செல்லம்.
ஸ்ரேயா, இன்னைக்கு என்ன டேன்னு உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஃபாரின்ல இருந்து நம்ம கிளைண்ட்ஸ் எல்லாம் வராங்க. இன்னைக்கு நம்ம ஆபீஸ்ல மீட்டிங் இருக்கு. டைம் என்ன ஆகுது தெரியுமா?
ஓ ஆமால, ஏய் நீ மட்டும் போயிட்டு வாடா, நான் வரல வீரா.
ஸ்ரேயா, எல்லா ஃபைல்ஸும் உன்கிட்ட தானே இருக்கு. நான் மட்டும் போய் என்ன பண்றது? உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நேத்து நைட்டு நீ எவ்வளவு லேட்டா வந்த தெரியுமா தெரியாதா? எவ்வளவு டைம் உன்னை பாண்ட் பண்ணிருக்க ஸ்ரேயா. பார்ட்டிக்கு போறது, ட்ரக் பண்றதுலாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஆனா நீ என் பேச்சு கேட்கற மாதிரியே இல்ல ஸ்ரேயா. இந்த வீட்டுல இருக்காளே பொண்ணு, அவளை பார்த்து கத்துக்கோ, தெரியுதா? Early morning four o'clock எழுந்து சமைச்சிட்டு இருக்கா. நீயும் தான் இருக்கியே, ஒரு காஃபி கூட போட தெரியாத.
என்ன வீரா, என்ன வர வர அவ மேல ரொம்ப அக்கறைப்பட்டு பேசுற? என்னதான் பிடிக்காதவள இருந்தாலும் அவ உன் பொண்டாட்டி இல்லையா? அதனாலதான் அவளுக்கே சப்போர்ட் பண்ற.
ஸ்ரேயா, இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுன அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து வை. நீ ஆபீஸ்க்கும் வர தேவையில்ல, எங்கேயும் வர தேவையில்ல. நானே மீட்டிங் போறேன். ச்சே, காலையில மூட் அவுட் ஆயிடுச்சு. என்னை இந்த நாள் எப்படி இருக்கும்னே தெரியல. கொஞ்சம் கூட இவளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியே கிடையாது போல.
எல்லாம் அவளாலதான். ஃபோர் ஓ கிளாக் இருந்து என்ன சமையல் பண்றா? ம், இப்படி எல்லாம் சமைச்சு போட்டு வீராவை மைக்கலான்னு முடிவு பண்ணிருக்காளா? அவளை சும்மாவே விட போறதில்ல இன்னைக்கு. ஏய் என்னடி பண்ற?
மேடம், சார் காலையில எழுந்து சமைக்க சொன்னாரு. அதான் சமையலெல்லாம் முடிச்சிட்டு.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி ஒண்ணும் தெரியாதவ மாதிரி முகத்தை வச்சிருக்கா பாரு. காஃபி போட்டாச்சா?
இன்னும் இன்னும் இல்லை மேடம்.
அறிவு கட்டவளே, வீரா ஆஃபீஸ் கிளம்பிட்டான். அவன் எப்பவும் கிளம்பும்போது காஃபி குடிச்சிட்டு தான் போவான். சீக்கிரம் போய் ரெடி பண்ணு. அப்புறம் இன்னொன்னு, வீராவுக்கு லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பு, ஓகேவா? அவன் வேணாம் தான் சொல்லுவான், ஆனா கொடுத்து அனுப்பு.
ம் சரிங்க மேடம்.
போடி போ, காலையிலே அவன்கிட்ட உன்னை திட்டு வாங்க வைக்கல நான் ஸ்ரேயா கிடையாது.
அச்சோ, ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வேற என்ன பண்றதுன்னு தெரியல. இவ்வளவுதான் சீக்கிரம் எழுந்தாலும் எப்படியாவது நேரம் ஆயிடுது.
சார் சார் நில்லுங்க.
ஏய், என்ன பண்ணி வச்சிருக்க? ஏற்கனவே எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. இதுல காஃபியை வேற வந்து மேல கொட்டிட்டேன். இப்போ உன்னை யாராவது காஃபி கேட்டாங்களா?
சார் சார் தெரியாம கொட்டிட்டேன் சார். சார் சாரி தடிக்கிடுச்சு சார், சாரி சார்.
உன்னை நான் காஃபி கேட்டேனா?
நீங்க கேட்டீங்கன்னு ஸ்ரேயா மேடம் தான் சொன்னாங்க.
ஏய், அவசரம் இவசனம் எல்லாம் என்கிட்ட காரணம் சொல்லாத. நான் உன்னை கேட்டேனா? Idiot idiot. ஐயோ, கிளைண்ட் வேற வந்திருப்பாங்க. இப்போ என்ன பண்றது? ட்ரெஸ் சேஞ்ச் வேற பண்ணிட்டு போகணும். உன்னை டைம் வேஸ்ட்டுக்கு எல்லாமே வேஸ்ட். ஏய், இந்த ட்ரெஸ்ஸோட வேல்யூ என்னன்னு தெரியுமா உனக்கு? ஐயோ, டென்ஷன் தலைக்கிறது. இங்க பாருடி, நான் ஆபீஸ் போயிட்டு வர்ற வரைக்கும் நீ வீட்டுக்கு வெளியே தான் நிக்கணும், வீட்டுக்குள்ள வரவே கூடாது. இதுதான் என்னோட பனிஷ்மெண்ட்.
சார் சார் நான் வேணும்னே பண்ணல, தெரியாம. சார் அதை கொடுங்க சார், நான் வாஷ் பண்ணி தரேன்.
ஆமா, இவ வாஷ் பண்றதுக்குள்ள என் மூஞ்சிலே முடிக்காதடி. முதல்ல எட்ட போ, வெளியே போன்னு சொன்னேன். இடியட், என்ன காரியம் பண்ணிட்டா. இப்ப இந்த ட்ரெஸ்ஸை மாத்திட்டு போறதுக்குள்ள கிளைண்ட் வந்திருப்பாங்க. ஐயோ, எல்லாம் போச்சு. இன்னைக்கு மட்டும் ஏதாவது நடக்கட்டும், அவ்வளவுதான் இன்னைக்கு இவளுக்கு இருக்கு.
ஸ்ரேயா ஏன் இப்படி எல்லாம் பண்றா? ரெண்டு நாளைக்கு இவ்வளோ கஷ்டத்தெல்லாம் தாங்க வேண்டியதா இருக்கு. இன்னும் மூணு மாசம் எப்படி நான் இங்கே இருக்க போன்னு தெரியல. இதுல பத்ததுக்கு பெரியம்மாவும் பெரியப்பாவும் வந்து என் கூட கஷ்டப்படுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. கனி, நீ எல்லாம் வாழ்ந்து என்னடி செய்ய போற? எதுக்காக நீ எல்லாம் வாழுற? இப்படி ஒரு உயிர் இந்த உடம்புல இருக்கணுமா? நாமெல்லாம் எதுக்காக இருக்கோம்னு தெரியாமலே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. முதல்ல இடத்த காலி பண்ணு கனி.
Hey Veera, what is this nonsense? Why are you late yeah? ஐயோ uncle, sorry uncle, sorry uncle. நான் எப்படியாவது மீட்டிங் அட்டன் பண்ணிடலாம் தான் நினைச்சேன். ஆனா ஐயோ, ஃபாரின் கிளைண்ட் போயிட்டாங்களா அங்கிள். இந்த வருஷமாவது அவங்க கூட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாம்னு நினைச்சேன். ஆனா இப்பவும் முடியாம போயிடுச்சு. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. எல்லாத்துக்கும் காரணம் அந்த இடியட் தான். வீரா, இப்ப நீ எதுக்கு இவ்ளோ எமோஷனல் ஆகுற? ஏன் எமோஷனல் ஆகுறியா? என்ன அங்கிள் நீங்க? இந்த டீலர் கிட்ட பார்ட்னர்ஷிப் வச்சுக்கணுங்கிறது என்னோட ஆம்பிஷன். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? கம்பெனி ஸ்டார்ட் பண்ண நாள்ல இருந்து இவங்களோட பார்ட்னர்ஷிப் கிடைக்காம நம்ம கம்பெனிக்கு ஒரு மரியாதையே இல்லாம போயிடுச்சு அங்கிள். வீரா, நாம ஆசைப்பட்டா மட்டும் போதாது வீரா. ஆண்டவன்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன முடிவு பண்றானோ அதான் நடக்கும். அங்கிள், இந்த சென்டிமெண்டாலாம் என்கிட்ட பேசாதீங்க. எனக்கு அதுல எல்லாம் கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது. என் ஹார்ட் ஒர்க்கை மட்டும் நம்புறாள் நான். ஹார்ட் ஒர்க் மட்டும் இருந்தா போதுமா வீரா? லக்குன்னு ஒண்ணு வேணும் வீரா. லக்கு இருந்தாதான் இப்ப எதுவா இருந்தாலும் நடக்கும். ஆமா, அப்பாவை வந்து நீ பாக்குறியா இல்லையா? அவரோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? ஏன் அங்கிள், அதுக்கு தான் நீங்க இருக்கீங்களே. இப்போ அவர் எப்படி இருக்காரு? எல்லாம் நானே கேட்ட பிறகுதான் நீ கேக்குற வீரா. நீ கொஞ்சம் கூட சரி கிடையாது. ரொம்ப டூ மச்சா பிஹேவ் பண்ற. கல்யாண லைஃப் எப்படி இருக்கு வீரா? ம் இருக்கு அங்கிள். உன் ஒய்ஃப் என்ன பண்றாங்க? ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கீங்கல்ல? ஏன் அங்கிள் இப்போ எதுக்கு அந்த கொஸ்டின் எல்லாம் கேக்குறீங்க? அதெல்லாம் ஹாப்பியா தான் இருக்கும். வீரா, எல்லாம் அந்த பொண்ணு வந்த நேரம் தான். உன் லைஃப்ல அதிர்ஷ்ட காத்து வீசுது. என்ன அங்கிள் உளறீங்க? ஆமா வீரா, இது வரைக்கும் நம்ம கம்பெனிக்கு கிடைக்காத பார்ட்னர்ஷிப் டீலர் இந்த வருஷம் கிடைச்சிருக்கு. என்ன சொல்றீங்க? எஸ் வீரா, ஃபாரின் கிளைண்ட்ஸ்லாம் நீ வர்றதுக்கு முன்னாடியே டீலர்ஷிப் ஓகே பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த வருஷம் இல்ல, இனி எல்லா வருஷமும் உங்க கம்பெனிக்கு நாம தான் பார்ட்னர்ஷிப்பா. ரியலி? ஐயோ அங்கிள், இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்காக நான் எவ்வளவு ட்ரை பண்ணிருப்பேன் தெரியுமா? என் வாழ்க்கையில இது எவ்வளவு பெரிய திருப்பு முனை தெரியுமா அங்கிள்? என் ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச வெற்றி அங்கிள் இது. வீரா, இதுல உன்னோட ஹார்ட் ஒர்க்கும் இருக்குதான். இருந்தாலும் எல்லாம் உன் ஒய்ஃப் வந்த நேரம் தான். உன் அப்பாவுக்கும் முன்னாடியை விட இப்ப கண்டிஷன் மாறி உடம்பு நார்மலா வந்துருச்சு. அவரை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்ன டாக்டரே அவர் பொழைச்சிட்டாரு, இனி அவர் இன்னும் பத்து வருஷத்துக்கு நல்லா இருப்பாருன்னு சொல்ற அளவுக்கு ஆயிட்டாரு. நிஜமா அங்கிள் சொல்றீங்க? ஆமா வீரா, எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அந்த பொண்ணால தான் நடந்திருக்கு. அந்த பொண்ணு தான் உனக்கு லக்கி பர்சன். என்ன அங்கிள், அந்த பொண்ணையே எல்லாத்துக்கும் காரணமா சொல்றீங்க? அவ வந்துட்டா எல்லாம் அப்படியே மாறிடுமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உனக்கு தெரியாது வீரா, கல்யாணம் பண்ணணும்னு எதுக்காக சொல்றாங்க? நம்ம வாழ்க்கையில மாற்றங்கள் வருங்கிறதுக்காக தான் வீரா. அது மட்டும் இல்ல, எனக்கு உன் மேல ஒரு சின்ன வருத்தமும் இருக்கு. உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. என்ன கம்ப்ளைண்ட் அங்கிள்? சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் நான் சரி பண்ணிக்கிறேன். நீ உன்னோட ஒய்ஃபை ரொம்ப டார்ச்சர் பண்றியா? என்ன வீரா, உன் வீட்டுல நடக்கிறதுலாம் எப்படி எனக்கு தெரிஞ்சதுன்னு நினைக்கிறியா? நானும் உன் அப்பாவும் உன்னை விட்டு தூரமா விலகி தான் இருக்கோம். ஆனா நீ என்ன பண்ற, எப்படி நடந்துக்கிறேன்னு எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்ரேயாவை வீட்டுக்குள்ள வச்சுட்டு கூத்தடிக்கிறியாமே, இதெல்லாம் கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டியா? அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு உன்னை சும்மா விட மாட்டேன். அவ எவ்வளவு நல்ல பொண்ணு உனக்கு தெரியுமா? அங்கிள் அங்கிள் உங்களுக்கு இதெல்லாம் யார் சொன்னது? அப்படியெல்லாம் இல்ல, நானும் என் ஒய்ஃபும் நல்லா தான் இருக்கும். தேவையில்லாம நீங்க என் லைஃப்ல பிரச்சனை பண்ணாதீங்க அங்கிள். வீரா, போய் சொல்லி எல்லாத்தையும் சமாளிச்சுட்டான்னு நினைக்காத. உன்னை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும். அந்த பொண்ணு விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு. இனியும் அவளுக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுத்த உன் அப்பாவே உன்னை சும்மா விட மாட்டாரு. நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான வேலையெல்லாம் ஆரம்பி, ஓகேவா?
ஷோ, நம்ம வீட்டில் நடக்கிறது இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? இவருக்கு யார் சொல்லியிருப்பா? ஒருவேளை அந்த பொண்ணை இவருக்கு கால் பண்ணி சொல்லியிருப்பாளா? எனக்கு அவ மேலதான் சந்தேகமா இருக்கு. எல்லாத்துக்கும் அவ தான் காரணமா இருப்பா. இப்படி என்னை அசிங்கப்படுத்திட்டாளே, அவளை பாரு இன்னைக்கு என்ன பண்றேன்னு. என் ஹார்ட் ஒர்க்கு கிடைச்ச வெற்றி அவளால கிடைச்சதா? சீ, அவ தான் என்னுடைய லக்கி பர்சனா? கேவலம், இதை விட ஒரு கேவலம் வேற இல்லவே இல்ல. இன்னைக்கே அவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே துரத்தணும். இதுக்காக இப்படி எல்லாம் அவ பண்ணிருப்பா. இதுவும் அவளுக்கு வேணும்னா டைரக்டா என்கிட்ட கேட்டிருக்கலாம். அங்கிள் கிட்ட சொல்ற அளவுக்கு அவளுக்கு என்ன பிரச்சனை? இடியட் இடியட், இப்படி என்ன அசிங்கப்படுத்தி வச்சிருக்காளே. அங்கிள், வீரா என்ன சொன்னா? ஏதாவது உங்களுக்கு ஹார்ஷா பேசினா? அப்படியெல்லாம் ஏதாவது சொல்லியிருந்தா என்கிட்ட சொல்லுங்க அங்கிள் நேரா.
கலை, அவன் எப்பவும் என்னெல்லாம் அப்படி பேச மாட்டாப்பா. நான் ஏதாவது சொன்னா கூட ஓகே அங்கிள்னு சொல்லிடுவான். அந்த பொண்ணு விஷயத்துல ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல. எல்லாம் எனக்கு ஏதோ அந்த ஸ்ரேயா மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த மாதிரி வார்ன் பண்ணிருக்கோம்ல, இனிமே அவன் ஏதாவது தப்பு பண்ணா என்கிட்ட சொல்லு. அப்புறம் என்னோட ட்ரீட்மெண்ட்டே வேற மாதிரி இருக்கும். அவன் இந்த மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டதே இந்த சொத்துக்காக தான். அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சா மேரேஜே பண்ணிருக்க மாட்டான். இனி எதுவும் மிஸ்டேக் பண்ணா மறக்காம வந்து சொல்லுப்பா, ஓகேவா?
இனிமே உங்ககிட்ட எல்லாம் சொல்ல மாட்டேன் அங்கிள். அவன் இனி ஏதாவது தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்தான் அடுத்து என்னோட ட்ரீட்மெண்ட் தான் அவனுக்கு. அப்புறம் அங்கிள், நான் தான் வந்து உங்ககிட்ட அந்த பொண்ணுகிட்ட அவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு சொன்னேன்னு எந்த காலத்துலையும் சொல்லிடாதீங்க. உங்களை நம்பி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், சரிங்களா?
இல்லப்பா இல்ல, நான் அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல.
ஓகே அங்கிள், ரொம்ப thanks. நான் வரேன். வீரா, இனிமேலும் என் கனியை என்கிட்ட இருந்து உன்னால் பிரிக்க முடியாது வீரா. கூடிய சீக்கிரமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு கட்டாம விட போறது கிடையாது. கனி ஒரு வார்த்தை சொன்னா போதும், அவளோட வார்த்தையில தான் இருக்கு எல்லாமே. கனி வாயிலிருந்து உன் கூட வர்றேன் கலைன்னு மட்டும் ஒரு வார்த்தை வரட்டும். வரும், சீக்கிரம் வரும். எனக்கு கண்டிப்பா நம்பிக்கை இருக்கு. கனி, ஒரு சின்ன தூசு சுரும்பு கூட உன்னைய கஷ்டப்படுத்த விட மாட்டேன் கனி. உனக்கு ஏதாவது ஒன்றுனா என்னால் சும்மா இருக்க முடியாது. என்னதான் இப்போ நீ என்னை விட்டு விலகி இருந்தாலும் உன் சந்தோஷத்துக்காக நான் என்ன வேணா பண்ணுவேன். எனக்கு நீ சந்தோஷமா இருக்கணும், அது மட்டும்தான் முக்கியம். அதுக்கு தடை பண்ற மாதிரி யாராவது வந்தாங்க அவங்கள எதுவும் செய்ய தயங்க மாட்டேன் கனி.
ஏய் நில்லுடி, எங்க போற?
பெரியம்மா பெரியம்மா என்னை விடுங்க பெரியம்மா, நான் எங்கேயாவது போறேன். இனியும் ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்க மாட்டேன் பெரியம்மா. என்னால தானே நீங்களாம் கஷ்டப்படுறீங்க.
நீ இந்த இடத்த விட்டு போயிட்டா எல்லாம் சரியா போயிடுமா?
அவகிட்ட கை நீட்டி வாங்கின பணத்தை யார் திருப்பி கொடுக்கறது சொல்லுடி? பணத்துக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட. மூணு மாசம் முடியிற வரை எல்லாத்தையும் நீ தான் தாங்கி ஆகணும்.
பெரியமா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத நடந்துக்கிறான். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல பெரியமா.
கண்ணு கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ற கதை தாண்டி உன் கதை. இதெல்லாம் முன்னாடியே நீ யோசிச்சிருக்கணும். யாரையும் கேட்காம உன் இஷ்டத்துக்கு நீ முடிவு பண்ண இல்லையா? அதுக்கு இதெல்லாம் தண்டனடி உனக்கு. அங்க போறேன் இங்க போறேன்னு மேல மேல பிரச்சனையை உண்டாக்கிக்கிட்டே இருக்க கனி. இது நீயா ஏத்துக்கிட்ட வாழ்க்கை. கொஞ்ச நாளைக்கு இதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். ஏன் கனி, நாங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது உன்னை நாங்க அப்படியே விட்டுடுவோமாடி? தப்பு உன் மேல இருக்கு சரியா? உண்மை என்னன்னு கேட்டாலும் எதையும் சொல்ல மாட்டேங்கிற. நீ உண்மையை சொன்னாதான் என்னால எதுவா இருந்தாலும் செய்ய முடியும். நீ எதுக்குடி இவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அப்படி என்ன உனக்கு பண தேவை சொல்லடி? அந்த பையன் கலை வாக்கடி போயிடலாம்னு கூப்பிடும்போது கூட நீ வாயை திறக்காம நிக்கிற. அப்படி என்னடி உனக்கு இந்த சொகுசான வாழ்க்கை மேல ஆசை? அப்படியே நான் உன்னை வளர்த்தேன்.
பெரியமா பெரியமா, நான் நான் எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னா அப்பா அப்பா
உங்க அப்பா தான் எல்லாத்துக்கும் காரணமா? அந்த குடிகார மனுஷன் தான் குடிக்க ஆசைப்பட்டு உன்னை கொண்டு வந்து இங்க தள்ளுனாரா சொல்லுடி? குடிகார பாவி, பெத்த பொண்ணோட வாழ்க்கையை எப்படி நாசம் பண்ணிருக்காரு பாரு. அவரெல்லாம் ஒரு மனுஷன். சீ.
பெரியமா, அப்பாவை எதுவும் சொல்லாதீங்க பெரியமா. எல்லாத்துக்கும் காரணம் ராமு மாமா தான்.
என்ன ராமுவா? அவன் என்ன பண்ணா?
ஆமா பெரியமா, அப்பா எங்கேயோ குடிச்சிட்டு விழுந்து கிடக்குறாருன்னு சொன்னதை கேட்டுதான் அவர் கூட நான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தா உன் அப்பாவை நான் அடைச்சி வச்சிருக்கேன், நான் சொல்றபடி நீ கேட்கலன்னா உன் அப்பாவை நான் கொன்னுடுவேன், அப்படி இப்படி நீ என்னை மிரட்டி இந்த கல்யாணத்துக்கு சம்மதத்தை வாங்கிட்டாரு பெரியமா. எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. சொல்லுங்க பெரியமா, அப்படி ஒரு சூழல்ல நான் என்ன முடிவெடுக்கிறது? உதவின்னு கேட்கறதுக்கு கூட யாரும் இல்லை. நீங்க பக்கத்துல இருந்திருந்தீங்கன்னா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது பெரியமா.
என்ன கனி சொல்ற? இப்படி எல்லாமா அந்த ராமு பண்ணா?
பெரியமா, இன்னும் ராமு மாமா தான் அப்பாவை பிடிச்சு வச்சிருக்காரு. அவர் அப்பாவை வெளியில விடுற வரைக்கும் நான் இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா என்னால முடியல பெரியமா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கனி, நீ எதுக்கும் கவலைப்படாத. என்கிட்ட உண்மையை சொல்லிட்டல. கலை இருக்கான், அவன் பாத்துக்குவான். அவனை நம்புடி. அவன் தான் நீ வா கனி நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்றான்ல. சரி இருக்கட்டும் விடு. முதல்ல உன் அப்பாவை வெளியில கொண்டு வர வழியை நான் பாக்குறேன், புரியுதா? இன்னும் ஒரு ரெண்டு நாள் பொறுத்துரு. அதுக்குள்ள கலைக்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் சரியா முடிச்சிடலாம். பரவ நீயும் கலையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்கேயாவது கண்காணாத இடத்துக்கு போயிடுங்க. இந்த பக்கமே வராதீங்க. என்ன பிரச்சனை நடந்தாலும் இந்த பெரியம்மா பாத்துக்கிறேன்.
பெரியமா, ராமு மாமா நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன்னு சொல்லி பத்து லட்சம் இந்த வீரா கிட்ட பணம் வாங்கியிருக்காரு பெரியமா.
அப்படியெல்லாம் வேற பண்ணிருக்கானா அவன்? இருக்கட்டும் இருக்கட்டும், அவனுக்கு சரியான ஆளு கலைதான்.
ஏய் பொண்ணே,
தம்பி சொல்லுங்க தம்பி, எதுவும் வேணுமா? என்ன வேணும் சார் தம்பி சொல்லுங்க. பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னாங்க, அதான் தம்பி ஏதாவது ஒத்தாஸ் பண்ணலாம்னு வந்தேன்.
ஏன் அவளுக்கு என்ன கேடு? பாக்குறதுக்கு நல்லதா இருக்க போல. என்னடி உனக்கு உடம்பு முடியல?
தம்பி தம்பி வயிறு வலின்னு சொன்னாங்க, அதான் தம்பி.
அம்மா நீங்க போய் வேலையை பாருங்க.
தம்பி.
போய் வேலையை பாருங்கன்னு சொன்னேன்.
கனி கனி என்ன நடந்தாலும் கொஞ்சம் பொறுத்துக்கடி. குடும்பக்கார பாவி என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியலையே. எப்பா மூஞ்செல்லாம் செவுந்து போய் வந்திருக்கானே.
ஏய் இங்க வாடி. ஏண்டி நான் போட்ட அக்ரிமெண்ட்டுக்குலாம் ஓகே சொல்லி தானே இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட? உன்னதான் கேக்குறேன், வாயை திறந்து பதில் சொல்லு.
ஆமா ஆமா சார், ஆமா சார், நான் ஏதாவது தப்பா செஞ்சுட்டேனா?
என்னடி எல்லாம் பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசுற?
நான் எதுவும் பண்ணலையே சார்.
நீ எதுவும் பண்ணலையா? அப்ப இந்த வீட்டுல நடக்கிறதெல்லாம் அங்கிள் கிட்ட யாரடி சொன்னதே? உன்னை தவிர வேற யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க.
சார் சத்தியமா நான் சொல்லல சார்.
பொய் சொல்லாத, பொய் சொல்லாத. எனக்கு பொய் சொன்னா சுத்தமா பிடிக்காது. எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண சொல்லு. இன்னைக்கு நான் எவ்வளவு அசிங்கப்பட்டு தெரியுமா உன்னால? என்ன காரணம்னு இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. எல்லாரும் மாதிரி நீயும் சாதாரணமான ஒரு பொண்ணு தானடி. அந்த தாலியை கட்டி வைக்க சொல்லும் பொழுதே அவ்வளவு சென்டிமெண்டல்ல பேசுன. அப்போ நான் உன் ஹஸ்பண்ட்ற என்ன உன் மனசுக்குள்ள இருக்குல்ல?
சார் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை சார். நீங்களா தேவையில்லாத பேசாதீங்க
என்னையே எதிர்த்து பேசுறியா? என்ன வேணும் இப்போ உனக்கு சொல்லு, என்ன வேணும்? எல்லா புருஷன் பொண்டாட்டியும் மாதிரி நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கணும், அதுக்கு ஆசைப்பட்டு தானே இப்படி எல்லாம் பண்ண?
சார். ப்ளீஸ் சார், அப்படியெல்லாம் இல்லை சார்.
அப்ப எதுக்குடி வீட்டுல நடந்ததை மாமா கிட்ட சொன்ன? உனக்கு இப்ப என் கூட குடும்பம் நடத்தணும் அதானே? வாடி வா.
சார் சார் கையை விடுங்க சார், கையை விடுங்க.
என்னடி கையை விடணும்? நீ ஆசைப்பட்டதெல்லாம் இதுதானே. சொகுசான வாழ்க்கையும் உனக்கு கிடைச்சிடுச்சு. ஆனா எல்லா பொண்ணுங்களுக்கும் உள்ள ஆசை இன்னும் கிடைக்கல. அதனாலதான் என் மாமா கிட்ட சொன்னா எல்லாம் நடக்கும்னு பிளான் பண்ணேன். நானும் ஸ்ரேயாவும் ஒன்னா இருக்கிறத பார்த்துட்டு உனக்கும் நம்ம புருஷன் கூட இருக்கணுமேனு ஆசை வந்துருச்சு. அப்படித்தானடி? அப்படித்தானே?
கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுது. ஓ கைப்பிடி இடுக்குல.
கையை விடு. அம்மா அம்மா,
ஏய் ஏய் என்ன என்ன நடிக்கிற? என்னாச்சு உனக்கு? ஏய் ஏய் என்னாச்சு? என்ன இது இவ்வளவு பிளட்?
தயவு செஞ்சு தள்ளி போங்க சார். உங்க காலில் வேணா விழுந்து கேட்கிறேன், தயவு செஞ்சு தள்ளி போங்க. இல்ல இன்னும் உங்க வெறி தீரலையா? இல்லைங்க சார். உங்களுக்கு இப்ப என்ன வேணும்? என் கூட இருக்கணும் அதானே? வாங்க.
ஏய் ஏய் நான் வேணும்னே பண்ணல. உன் மேல உள்ள கோவத்துலதான் நான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
கோபத்திலேயே இருந்தாலும் ஒரு பொண்ணோட விருப்பம் இல்லாம அவளை தொடலாமா? நீங்களா என்ன சார் பெரிய ஆளு, இப்படியே கேவலமா நடந்துக்குவீங்க?
கனி கனி என்னமாச்சு? என்னமா நடந்துச்சு? தம்பி தம்பி என்னது இது? என்ன தம்பி பண்ணீங்க? ஐயோ என்ன இவ்ளோ ரத்தம் போகுது?
அம்மா அம்மா நான் எதுவும் பண்ணல.
எதுவும் பண்ணாம எப்படி தம்பி இவ்ளோ ரத்தம்? தம்பி என்ன தம்பி நீங்களா? ஏன் உங்களையும் ஒரு பொண்ணு தானே பெத்திருப்பா, நீங்களும் ஒரு அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்க மாட்டீங்களா? அந்த பொண்ணுக்கு வயிறு வலின்னு சொல்லிட்டு போறேன், அப்படி இருந்தும் அவளை போட்டு பாடுபடுத்தி எடுத்திருக்கீங்களே, என்ன ஜென்மம் தம்பி நீங்க? சீ, என்னதான் அவளை உங்களுக்கு பிடிக்காம இருந்தாலும் இப்படி பீரியட்ஸ்ல கூடுமா?
அம்மா அம்மா நான் எதுவும் பண்ணல. எனக்கு தெரியாது அவங்களுக்கு பீரியட்ஸ்.
தெரியாதா? நான் தான் அவளுக்கு வயிறு வலின்னு சொன்னேன்ல, அப்ப கூடமா தெரியாதே?
இல்லம்மா, நான் சாதாரண வயிறு வலியா இருக்கும்னு நினைச்சேன்.
போங்க தம்பி, முத எட்ட போங்க. அனி நீ எழுந்து வாமா. சீ.
உங்க மேல ஒரு மரியாதை வச்சிருந்த தம்பி, ஆனா அப்படி எல்லாத்தையும் வீணாக்கிட்டீங்களே.
அம்மா அம்மா நிஜமா
அவங்கள எதுவும் சொல்லாதீங்க. நான் அவங்களோட ஒய்ஃப்ன்ற உரிமையோட அவங்க என்கிட்ட வந்தாங்க. எனக்கு இன்னைக்கு அந்த நாள்னு அவங்களுக்கு தெரியாது.
பாருங்க தம்பி, அந்த பொண்ணை இப்ப கூட உங்களை விட்டு கொடுக்காம பேசுறா. ஆனா நீங்க இப்படி நடந்துக்கிட்டீங்களே.
ஐயோ வீரா, என்ன காரியம்டா பண்ண பார்த்த? அந்த பொண்ணு உன்னோட சின்ன பொண்ணுடா, அவகிட்ட போய் இப்படி தப்பா நடக்க முயற்சி பண்ணிருக்கியே. கண்டிஷன் கண்டிஷன் சொல்லி இப்ப எல்லாத்தையும் நீ மீற பாத்துட்டியே. என்னடா என்ன உன் மனசுக்குள்ள அவ பொண்டாட்டிங்கிற நினைப்பு வந்துருச்சா? எந்த உரிமையோட அவ பக்கத்துல போன? பதில் சொல்லுடா. ஐயோ பாவம், எவ்வளவு ரத்தம். ஐயோ அந்த அளவுக்கு மோசமான மிருகம் மாதிரி நடந்திருக்குமே. இதெல்லாம் உன்னால தானே? இப்ப இதெல்லாம் நீ தான் கிளீன் பண்ணணும். நம்ம எவ்வளவு டார்ச்சர் பண்ணியும் அந்த பொண்ணு நமக்கு சப்போர்ட் பண்றாளே. அவ கண்ணு அவ கண்ணு ஏதோ என்கிட்ட ஒண்ணு சொல்லுச்சு, என்னன்னு தெரியல. அவ அவளோட முகத்தை என்னால மறக்க முடியல. ஐயோ என்னடா வீரா இது, என்னது இது? இது ஒரு புது உணர்வா இருக்கு. இதயமே வெடிச்சு வெளியே வந்துடும் போல. ஏன் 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 இப்படி இருக்கு? எனக்கு என்ன ஆச்சு? ஸ்ரேயா கூட ரெண்டு வருஷமா பழகிட்டு இருக்கோம், ஒரு நாள் கூட இப்படி ஒரு உணர்வு வந்ததே இல்லையே. ஏதோ பண்ணுறா அந்த பொண்ணு, உள்ள பூந்து ஏதோ பண்றா. ஒருவேளை நமக்கான தேவதை இவதானா? என்னுடைய தனிமைக்கும் என்னுடைய காயத்துக்கும் மருந்து இவதானா? ஐயோ அவளுக்கு என்ன ஆயிருக்கும்னு தெரியலையே. போய் பார்க்கலாமா? அவளை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போலாமா? இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு அவ முன்னாடி எப்படி போய் நிக்கிறது நானு? வீரா ஏன்டா அப்படி பைத்தியக்கார மாதிரி புலம்புற? நீயா இது? என் உயிருக்குள்ள பூந்து அவ என்னமோ பண்ணுறா. அவளை பத்தி நினைச்சாலே எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஒருவேளை காலையில அங்கிள் சொன்ன மாதிரி என்னுடைய லக்கி சாம் இவதானா? இந்த உலகத்திலேயே சந்தோஷமான மனுஷன் நானா தான் இருப்பேன். காதல் வந்தா எல்லாரும் ரெக்க கட்டி பறப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அப்படி இல்ல இருக்கு. ஒருவேளை உண்மையான காதலை நான் இப்பதான் உணர்றேனா? கனி கனி, மாப்பு எங்க இருக்கு? முதல்ல இது கிளீன் பண்ணும். பாவம் என் ஒய்ஃப் ரொம்ப துடிச்சு போயிட்டா. ஏய் எங்க போற?
சார் கையை விடுங்க.
எங்க போறேன்னு கேட்ட உடனே.
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? இப்போ என்ன வேணும்? என் கையை விடுங்க, எனக்கு வேலை இருக்கு. ஸ்ரேயாவோட துணியெல்லாம் துவைக்கணும்.
ஏய் உனக்கே உடம்பு முடியல, நீ எதுக்கு அந்த வேலையெல்லாம் பாக்குற? அப்புறம் ஸ்ரேயா ட்ரெஸ் எல்லாம் நீ இனிமே வாஷ் பண்ணக்கூடாது.
என்ன சார், என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு? தலையாட்டி பொம்மையானா? நீங்க இஷ்டப்பட்டா நீங்க சொல்ற வேலையெல்லாம் செய்யணும். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எதையும் செய்யக்கூடாதா? ட்ரெஸ்ஸை ஏன் வாஷ் பண்ணலன்னு ஒரு நாள் திட்டுறீங்க, இப்போ வாஷ் பண்ணா ஏன் பண்றேன்னு கேக்குறீங்க. நான் என்னதான் பண்ணட்டும்? என்னதான் கண்டிஷனோட உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இப்படி அடிமை மாதிரியே நடத்துவீங்க?
ஏய் சாரிடி, தெரியாம அப்படி எல்லாம் பண்ணிட்டேன். ஹாஸ்பிட்டல் போலாமா?
சார் பண்றதெல்லாம் பண்ணிட்டு சும்மா இந்த மாதிரி நடிக்காதீங்க. நீங்க எதுக்கு இப்படி எல்லாம் நடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன வேணும்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லா பசங்கள மாதிரி தானே நீங்களும். நம்ம வீட்டில் தானே இருக்கா, நம்ம தப்பா நடந்துக்கிட்டா என்ன பண்ண முடியும்னு உங்களுக்கு நினைப்பு வந்துருச்சுல. இனியும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன். உங்க அப்பாவுக்காக தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அப்படி எதுவும் தேவை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, உங்க ஒய்ஃபா வந்து நடிக்கிறேன். இனி நான் இங்க இருக்க மாட்டேன் சார், கையை விடுங்க.
ஏய் என்ன என்ன ஓவரா பேசுற? இங்க இருக்க மாட்டேனா? எங்க போவ?
எங்கேயே போறோம்? எனக்குன்னு யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்ன?
நீ யாரு என்ன நீ எப்படின்னு எனக்கு எதுவும் தேவையில்ல. இப்போ நீ என்னோட ஒய்ஃப், நீ இங்கதான் இருக்கணும்.
ஒய்ஃபா? என்ன உரிமையில சொல்றீங்க நான் உங்க ஒய்ஃப்னு? கட்டண தாலியே கழட்டி வாங்கிட்டீங்க. என்ன உங்க ஒய்ஃப்னு எப்படி உரிமை கொண்டாடுறீங்க?
அது நேத்தே உன்னை கிஸ் பண்ண வரும்பொழுது கேட்டிருக்க வேண்டியதானடி. அப்ப வாயை மூடிக்கிட்டு இருந்தல்ல.
சார் பேச்ச மாத்தாதீங்க.
உனக்கு என் மேல விருப்பம் உள்ளதால தானடி நீ அமைதியா இருந்த.
சார், உங்களுக்கு தெரியுமா, எனக்கு விருப்பம் இருந்ததால அமைதியா இருந்தேனா? சீ, அவ்வளோ சீப்பா என்னை எடை போடாதீங்க. என்னோட சூழ்நிலையால மட்டும்தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
எது அப்படியோ அதெல்லாம் இனி எனக்கு தேவையில்லை. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னால எனக்கு சரியா தூக்கம் வரல, சாப்பிட முடியல, என்னால நிம்மதியா எந்த வேலையும் செய்ய முடியல. என் மனசுக்குள்ள பூந்து ஏதோ பண்ணுற. என்னடி என்ன ஏதோ பண்ணி என்ன உன் வலைக்கு கொண்டு வந்துட்டல.
நானா? நான்லாம் ஒரு நாள் கூட அப்படி நடந்துகிட்டது இல்ல சார். பைத்தியம் மாதிரி நீங்களே உளராதீங்க. என் கையை விடுங்க சார், நான் போகணும்.
கனி, மறுபடியும் சொல்றேன், என்னை விட்டு நீ எங்கேயும் போக முடியாது. இனி நீ எனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். எனக்கு இந்த செல்லம் பட்டு அப்படி இப்படின்னு கொஞ்சறதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிஞ்சது எல்லாம் கோவம் மட்டும்தான். என் காதுல உன்கிட்ட எப்படி சொல்றது, உன் கூட எப்படி சந்தோஷமா பேசுறது, சிரிக்கிறது, அதெல்லாம் கூட எனக்கு தெரியல. ஆனாலும் நீ எனக்கு வேணும். உன்னை நினைக்கும் போது என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு சந்தோஷம் வருது. சின்ன வயசுலயே நான் இழந்த என் அம்மாவோட ஞாபகம் வருது எனக்கு. ஓ, நீ என்னை விட்டு எங்கேயும் போக கூடாது. இப்ப நீ என் உயிரில கலந்துட்ட. நீ அப்படி எங்கேயும் போக நினைச்ச அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. என்னுடைய தண்டனை எல்லாம் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மறுபடியும் உன்னையே நீ கஷ்டப்படுத்திக்காத. என்னை லவ் பண்ற வழியை பாரு.
சீ, கையை விடுங்க.
ஏய், நீ எங்க போனாலும் உனக்கு நான் தாண்டி.
எங்க என்ன ஆபீஸ் போன கையோட திரும்ப வந்துட்டீங்க? இன்னைக்கு லீவா?
ஜோதி, ஜோதிமா, நான் இப்ப சொல்ல போறத கொஞ்சம் மனதைரியத்தோட கேளு. என்னை வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. டூ மந்த்துக்கு இனி நான் வேலைக்கு போக மாட்டேன்.
என்ன சொல்றீங்க? ஏன் என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா. நம்ம மேரேஜ் அப்போ நான் கல்யாணம் முடிச்சதும் அப்ராட் ட்ரைனிங் போயிருந்தேன் இல்லையா? அந்த ட்ரைனிங் முடியறதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டில் ப்ராப்ளம் வந்ததால ரிட்டர்ன் வந்துட்டேன். அதனால கம்பெனிக்கு கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அதான் டூ மந்த்துக்கு ஆஃபீஸ் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க.
என்னங்க? ஐயோ, அப்ப நீங்க வராமலே இருந்திருக்கலாம்ல. உங்களுக்கு ட்ரைனிங் முடிஞ்சுதான் நீங்க வந்தீங்கன்னு நினைச்சேன். அப்ப ட்ரைனிங் முடியாமலே வந்துட்டீங்களா?
இவ்வளோ பிரச்சனை நடக்குதுன்னு தெரிஞ்சு எப்படி ஜோதி அங்கே இருக்கிறதுனா?
ஏங்க, என்னால இப்போ உங்க வேலை போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்கன்னு வேற சொல்லியிருந்தீங்க. இப்போ என்னங்க பண்றது?
டூ மந்த்துக்கு வேற ஏதாவது ஜாப் தான் ட்ரை பண்ணணும் Jothi. Jothi, I am sorry Jothi.
ஏங்க, நீங்க எதுக்கு சாரி எல்லாம் கேட்குறீங்க? எல்லாம் என்னால தானே, எனக்காக தானே உங்களுக்கு வேலை போயிடுச்சு. ரெண்டு மாசம் தானேங்க, பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்க இருங்க, நான் இதுக்கு முன்னாடி ஒரு ஜாப் போயிட்டு இருந்தேன்ல, அதை நான் கண்டினியூ பண்றேன்.
இல்லை ஜோதி, பரவாயில்ல, நானே பார்த்துக்கிறேன்.
ஏங்க என்ன நீங்க? நான் இருக்கேங்க. ஏன் உங்களுக்கு ஜாப் போனா நான் வேலைக்கு போகக்கூடாதா? நம்ம ரெண்டு பேரும் ஒன்றுன்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க.
ஜோதி, எனக்கு வேலை போனதும் தெரிஞ்சு நீ என்ன ரியாக்ட் பண்ணுவேன்னு தெரியாம தான் வந்தேன். ரொம்ப thanks ஜோதி, என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு.
இதில் என்னங்க இருக்கு? யாருக்கு எப்போ எது வேணாலும் நடக்கலாம். எல்லாத்தையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தானே வாழணும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, ஓகேவா? இனி நான் இருக்கேன் உங்களுக்கு. வாங்க, உங்களுக்காக உப்புமா செஞ்சுருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
என்ன உப்புமாவா?
ஆமாங்க, லெமன் உப்புமா.
லெமன் உப்புமாவா? இது என்னடி இது?
ஆமாம், லெமன் ரைஸ் மாதிரி லெமன் உப்புமா.
ம், இனிமே இந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணுமா? வா போலாம்.